ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொண்டை கட்டியிருக்கு, ஸோ அதனால தான் என்னோட வாய்ஸ் இப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபுல்லு பொங்கல் வீடியோ தான் வரும். செமையாக ஆட்டம் போட்டது, ஃபுல்லாக தொண்டை கட்டிக்கிச்சு. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். இதான் final part of Chennai. So சென்னையிலேருந்து இன்னைக்கு நாங்கள் கிளம்பிடுவோம். இன்னைக்கு நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, மார்னிங்கே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இப்போ நாங்கள் ஜூக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வண்டலூர் ஜூ பார்த்ததே கிடையாதுங்க. சரி அங்கே போயிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்னு தான் உள்ளே போனோம். போகிறதுக்காக டிக்கெட்லாம் எடுத்துட்டு, பட் இங்கே சரியான வெயிலுங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. உண்மையாவே சென்னையில அவ்வளோ வெயில் அடிக்குது. ஆனா தாங்கவே முடியலைங்க. எப்படியோ கடந்து வந்து அந்த பஸ்ஸை கண்டுபிடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இங்க இருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சிட்டு அதுக்கடுத்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். ஸோ போனதுமே வந்ததுமே ஒரு பஸ் வந்துருச்சு. இந்த ரெட் கலர் பஸ் தான் வண்டலூர் ஜூ போவாங்க. ஸோ முன்னாடி இறக்கி விட்டுறேன் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதனால உள்ள போனோம். கரெக்டா ஃபுல் அண்ட் ஃபுல் கூட்டம், செம்ம கூட்டம் ஆயிடுச்சு. எப்படியோ பஸ்ஸை கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு அங்கிருந்து இறக்கி விட்டாங்க. ஸோ நானே எல்லாத்தையுமே பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. ஸோ என்னோட தம்பி வந்திருந்தா பக்கத்துலதான் அவங்க ஊர் இருக்கு. சரி அவனையும் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு ஏத்தி விட்டுட்டு நம்மளும் இந்த சைட் கிளம்பிடலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டு வச்சிருந்தோம். ஏன்னா நைட்டு தான் எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட்டு. அதனாலதான் இப்போதைக்கு ஸோ இங்க சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு நாங்களும் வந்தாச்சு. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒருவேளை உள்ள சூப்பரா இருக்குமோ அப்படின்னு தான் நினைச்சு போனோம். பட் உண்மையாவே நல்லா தாங்க இருந்துச்சு. என்ன போக போக நான் என்னென்ன சொல்றேன் அப்படின்ட்டு நீங்களே கேளுங்க. உள்ள போனது செம்ம கூட்டமா இருந்துச்சு. அங்கங்க ஃபுல்லா ஆல்ரெடி ஆள் வந்துட்டாங்க போல. திக்கம் திக்கம் கூட்டமா தான் இருந்துச்சு. அதுவும் சாட்டர்டே சண்டேனா சொல்லவாங்க வேணும், எல்லாரும் இங்கதான் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் இங்கதான் இருந்தாங்க. ஸோ நீங்க வர்ற மெம்பர்ஸா இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. ஆஃப்டர்நூன் கிட்ட வெயில் செம்மையா இருக்கு. பட் மார்னிங் டயத்துல இருந்து கொஞ்சம் நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஆஃப்டர்நூன் கிட்ட வந்ததுனால சீக்கிரமா முடிஞ்ச மாதிரியும் இருந்துச்சு. ஃபைவ் ஓ கிளாக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க எல்லாத்தையுமே. அதனால உங்களால முடிஞ்ச அளவு சீக்கிரமா வாங்க. உள்ள வந்தது என்ட்ரன்ஸ்ல டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ஒரு ஆளுக்கு இரநூறுவா கிட்ட சார்ஜ் பண்றாங்க. ஸோ இரநூறுவா பில்லை போட்டுட்டு நாங்கள் ஒரு ஏழு பேர்கிட்ட வந்திருந்தோம். எல்லாருக்கும் இரநூறுவா தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. உள்ள வரும்போதே நல்லா இருந்துச்சுங்க. அந்த நீர்வீழ்ச்சி மாதிரி இருந்துச்சு. அங்கேயே ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துட்டு அப்படியே உள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்களும் நம்ம கொண்டு வந்த பேக் எல்லாத்தையுமே அங்கேயே கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கவுண்டர் மாதிரி இருக்கு, அங்க கொடுத்துட்டு ஒரு டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்ததும் அது மாதிரி பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே கொண்டு உள்ள வரக்கூடாது. அது மாதிரி செக் பண்ணிட்டு தான் அனுப்பி விட்டுட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பேக்கா எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான சாப்பாடு வேணும்னாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். பட் என்ன பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே கொண்டு போக கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நீங்க உள்ள வாங்கிக்கிற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம வெளியில இருந்து கொண்டு போனோம்னா தண் தண்ணி வந்து வாட்டர் பாட்டில கொண்டு போவோம். ஸோ பிளாஸ்டிக்ல கொண்டு போகல, அந்த மாதிரிலாம் கொண்டு போக விட மாட்டேங்கிறாங்க. அது பிரெட் பாக்கெட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா எனக்கு நடந்ததுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். உள்ளே வந்தாச்சு. உள்ள வந்தது கொஞ்சம் தூரம் நடந்து போற மாதிரிதான் இருந்துச்சு. உள்ள வந்ததுமே குரங்கு தாங்க பார்த்தோம். சுத்தி சுத்தி நிறைய குரங்கு வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா இந்த மனித குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது பண்ற அட்டுழியங்கள்னா பயங்கரமா இருந்துச்சு. அதுதான் பார்த்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கடுத்து கிளியில நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கிளிகள் வச்சிருந்தாங்க.
குரங்கு தாங்க கிட்டத்தட்ட நிறைய பார்த்தோம். எப்படா சிங்கம் புலி காட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த வண்டலூர் ஜூ கிட்டலாம் வந்துட்டீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குங்க. அதனாலயே இங்க சைக்கிள் கவுண்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா கிட்ட சார்ஜ் பண்றாங்க. நீங்க சைக்கிள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே உள்ள சுத்தி பாக்குறதுக்கு ஒரு ரவுண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா முடியிற வரைக்கும் அந்த இதுக்குள்ளேயே போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுலயே நிறையா ஆப்ஷன் தான் இருந்துச்சு. இதுக்கடுத்து வண்டியும் இருக்கு. பட் அதுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா கிட்ட சார்ஜ் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் என்ன, நம்ம நடந்தே போயிடலாம் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. ஏன்னா திக்க திக்க ஃபுல்லா செம்ம கூட்டமா இருந்துச்சு. அதுக்கு இதுலயே போயிடலாம். ஏன்னா எதுவுமே பார்க்க முடியாது வண்டியில எல்லாம் போனீங்க அப்படின்னா. நடந்து போனா கூட கொஞ்சம் கொஞ்சம் நின்று அங்கங்க உட்காந்துட்டு எதுனாலும் பார்த்துட்டு போயிடலாம். இன்னொன்னு மெயினான விஷயம் என்னன்னா, தண்ணி மறக்காம வாட்டர் பாட்டில் இருக்குல்லங்க, அந்த இதுல கொண்டு போயிருங்க. ஸோ பிளாஸ்டிக்ல கொண்டு போகலைனாலும் நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்ல எல்லாம் வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி பாட்டில்ல கொண்டு போயிருங்க. ஏன்னா இந்த சைடு தண்ணி எதுவுமே கிடையாது. தண்ணி இருக்கு, ஆனா என்னன்னா ரொம்ப மட்டமா இருந்துச்சுங்க, குடிக்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அதனால நீங்க மேக்சிமம் கொண்டு போறதா இருந்தா தண்ணி கொண்டு போயிருங்க. ஏன்னா உண்மையாவே நடக்க நடக்க அவ்வளோ தாகமா இருந்துச்சு. நானும் உங்களும் கொண்டு போகல. இங்க போயிட்டு சரி இவ்வளவு பெரிய ஜூ தண்ணி கூடயா வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் போனோம். பட் உண்மையாவே தண்ணி இல்ல. ரொம்ப தூரம் உள்ள போனதுக்கு அப்புறம் தண்ணி இருந்துச்சு. பட் என்ன குடிக்கதான் முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதனால உள்ளே அங்கங்க கடை போட்டிருக்காங்க. முப்பது ரூபா கிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்களே கொண்டு போயிடலாம். கொஞ்சம் பெரிய வாட்டர் பாட்டிலா இருந்தா கூட கொண்டு போயிருங்க. இதுக்கடுத்து கிளியில நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை தான் அப்படியே பார்த்துட்டே போனோம். அங்கங்க மான் தாங்க நிறைய இருந்துச்சு. மானுமே நம்ம உள்ள இல்லாம வெளியில நிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சு. நம்ம தொட்டு பாக்குற மாதிரிலாம் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கவே செம்மையா இருந்துச்சு. இதே அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்கடுத்து என்னன்னா இந்த வெள்ளை மயில், அதுக்கடுத்து கருப்பு கழுத்து மயில், நம்ம நார்மலா இருக்கும்ல மயில், அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இதுக்கடுத்து பக்கத்துலயே இன்னொரு மானு எங்க பக்கத்துலயே நின்னுட்டு இருந்துச்சுங்க. அதை தான் தொட்டு தொட்டு விளையாண்டுட்டு இருந்தோம் நாங்க. பிரெட்டு, அதுக்கடுத்து அங்க இருக்க செடி கொடி எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எல்லாத்தையுமே சாப்பிட்டுச்சு. இதுல ஹைலைட் என்னன்னா பிஸ்கட் எல்லாம் சாப்பிடுங்க இது. அதுவும் மேரிகோல்டு பிஸ்கட் ஒரு பையன் கொடுத்தான், நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நானும் எங்க பாப்பாவும் கொடுத்துட்டு அதுக்கு அப்படியே தடவி கொடுத்து அப்படியே விளையாண்டுட்டு இருந்தோம். நல்லாவே இருந்துச்சு உண்மையாவேவும். அதுவும் அப்படியே அமைதியா எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டே உட்காந்துருந்துச்சு. ஸோ நாங்க கொடுத்தது இல்லாம நிறைய பேர் கூட்டத்தை போட்டாங்க. சரிங்க ரொம்ப நேரம் நின்னோம்னா நமக்கு டைம் ஆகி போயிரும் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்ததே லேட்டு நம்ம. ஸோ அதனால நிறைய விஷயங்கள் காசு கொடுத்ததுக்காகயாவது போய் பார்க்கணும் இல்லைங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியுமா, அவங்க சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ தூரத்துல போட்டிருக்கானுங்க.
இப்படியே அந்த சிங்கம் புலியையாவது பார்த்துட்டு வந்துருவோம் கொடுத்த காசுக்கு அப்படின்னு தான் நினைச்சோம். ஆல்ரெடி நாங்கள் கேரளா போனப்ப அந்த இடத்துல நிறையா இது பார்த்தோம். ஸோ இங்கே கூட கம்மியாக தான் வச்சிருந்தாங்க. பட் கேரளா சைடு ஒரு ஜூக்கு போயிருந்தாங்க. உண்மையாவே சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இருக்கிற ஒரு பிளேஸ் இல்லாமல் எல்லா பிளேஸ்லுமே அவ்வளோ விஷயங்கள் நிறைய வச்சிருந்தாங்க. புதுசு புதுசா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கடுத்து இந்த வான்கோழி, அதுக்கடுத்து வந்து இந்த நெருப்பு கோழி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து மாடுலேயே நிறையா நிறையா இருந்துச்சு. இந்த சண்டை போடுல அந்த மாடெல்லாம் வச்சிருந்தானுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு ரெண்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தானுங்க. அதை அப்படியே பார்த்துட்டு இங்கக்குள்ளேயே வண்டலூர் ஜூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோகோ மாதிரி வச்சிருந்தாங்க. அங்கதான் நின்று நிறைய பேர் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இன்க்ளூடிங் மீ, நாங்களும் அதை தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு மேல வந்து புலி இருக்கு அப்படின்னு சொன்னானுங்க. புலி இருக்கா அப்படின்ட்டு உள்ள போய் பார்த்தா புலியவே காணுங்க. சரி இந்த சைடு என்ன இருக்குன்னா நீர் நாயாவது விளையாண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நீர் நாயை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்க பாருங்க உள்ள விளையாண்டுகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, பட் என்னால முடிஞ்ச அளவு கேப்சர் பண்ணியிருக்கேன் நானு. ஏன்னா அவ்வளோ கூட்டமா இருந்துச்சு. அந்த கூட்டத்துல கேப்சர் பண்றது பெரிய விஷயமா தாங்க இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க புளியை தேடி தாங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா வெள்ளை புளி, அதுக்கடுத்து வந்து மஞ்சள் மஞ்சள் புலி, சிங்கம், அது இதுன்னு சொல்லி பீலா விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. சரி உள்ள போகலாம் அப்படின்னு பார்த்தா இன்னும் போக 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 நிறையா தாங்க இருந்துச்சு. குறைஞ்ச பாடே இல்லை. நடக்கிறது அதிகமா இருக்கே தவிர சுத்தி சுத்தி ஒரு விஷயமும் இல்லை. மான்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. மான்லயே நான் பார்க்காத நிறைய மான்லாம் இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த மான்லாம் நான் பார்த்ததே கிடையாது. பாக்குறதுக்கு உண்மையாவே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு பாருங்களேன். ஆனா என்ன எங்களை தான் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருந்துச்சு. அதுக்கு என்ன காண்டுன்னு தெரியல. அதுக்கடுத்து ஃபைனலா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேயும் ஒரு புலி இருக்குன்னு தாங்க சொன்னாங்க. கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தா இங்க பாருங்க, உங்க கண்ணு கெட்டுன தூரத்து வரைக்கும் ஏதாவது புலின்னு ஒண்ணு தெரியுதா? புலின்னு போர்டு மட்டும்தான் வச்சிருக்கானுங்களே தவிர ஒரு புலியும் கிடையாது. இதுக்கடுத்து இந்த மானை பாருங்களேன். இது மானுன்னு சொன்னா எவனுமே நம்ப மாட்டானுங்க. ஏதோ கழுது மாதிரி இருந்துச்சு, ஆனா நல்லா இருந்துச்சு. இது ஒரு வெரைட்டி ஆஃப் மானா. இதுக்கடுத்து இங்கிட்டு தான் நம்ம சிங்கம், புலிகள் இந்த மாதிரி இருக்கு பாருங்க. வெள்ளை புலி தெரிகிறதா உங்களுக்கு? ஆல்ரெடி க்ளோசிங் டைம்னால எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ ஒவ்வொரு விலங்குகளா க்ளோஸ் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்க இருந்து வெள்ளை புலியை ஒரு வழியா பாத்துட்டோம்டா அப்படின்ட்டு இதே எவ்வளவு நேரம் கழிச்சு நாங்க பாத்திருக்கோம் அப்படின்னா சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அந்த அவ்வளவு நேரம் கழிச்சு பாத்திருக்கோம். வெள்ளை புலி ஒரு வழியா பார்த்தாச்சு. அதுவும் இங்கிட்ட அங்கிட்டும் அலைஞ்ச மயமாத்தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்க உண்மையாவே. ஒன் நாங்க கொடுத்த காசுக்கு நல்லா பார்த்ததுன்னா இந்த புளியை தான். அதுவும் ஃபைனலா பார்த்தது வந்து அதுதான். இன்னொரு சைடு சிங்கமும் இருந்துச்சு, அதையும் நாங்க பார்த்தோம். இதுக்கடுத்து இங்கிட்டு ஃபுல்லா ஆரஞ்சு முயல் இருந்துச்சு. ஸோ இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு வெரைட்டி ஆஃப் இருந்துச்சு. இன்னொன்னு இருக்கு போலங்க, உள்ள பூட்டி வச்சிருக்காங்க போல. ஸோ இப்பயே நாங்க இதை பார்த்து முடிக்கவுமே அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே போற வழியில ஒண்ணு ஒண்ணா பார்த்துக்கிட்டே போலான்னு பார்த்தா பாதி விஷயங்களை பார்க்க முடியல. இந்த மீன்லலாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. பட் என்ன எங்களாலதான் பார்க்க முடியல, அதுங்களையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க போறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெள்ளனே போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நாங்களே கம்மியா தான் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே நடக்க நடக்க அப்படியே நிறையா முதல்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த முதலையிலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த புளியை பாத்துக்கோங்க. நல்லா பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அந்த சைடு நடந்து வந்தீங்கன்னா முதல்ல தாங்க. உண்மையாவே இவ்வளோ பெருசா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா முதல்ல பார்த்திருக்கேன் நானு. பட் அந்த ஒவ்வொரு வெரைட்டிலேயும் ஒவ்வொரு விதமா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. அங்க இங்க இதுக்கு அடுத்து பாம்பு இருந்துச்சு. பாம்புல ரெண்டு மூணு வெரைட்டி தான் வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. ராஜநாகம் வேணுமா இருந்துச்சு. அதுவுமே தூங்குன மாதிரி தாங்க இருந்துச்சு. வேற ரொம்ப இதா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இதுக்கடுத்து இங்க பாருங்க எவ்வளவு பெரிய முதலைன்னு அது அப்படியே கண்ணை திரட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு உங்களுக்கு வீடியோல குட்டியா தெரியுது, பட் அவ்வளோ பெருசா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே பயமா இருந்துச்சுங்க. இதெல்லாம் வாயை பொளந்துகிட்டே இருந்துச்சா, மனுஷனா சிக்கணும்னா என்னடா ஆகுவா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே நமக்கே தோணும் பாத்தீங்களா. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் எங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ இதை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே போற வழியில கரெக்டா நாங்க உள்ள போறோம். க்ளோசிங் சொல்லிட்டு போட்டானுங்க. அந்த மீன் விஷயத்துக்கு வந்து க்ளோசிங் போட்டானுங்க. ஸோ அது ஒண்ணுதான் பார்க்க முடியல. மித்தபடி எங்களால முடிஞ்ச அளவு கொஞ்சம் கவர் பண்ணியிருந்தோம். நீர் யானை, அதுக்கடுத்து வந்து கரடி, அது இதுன்னு இருந்துச்சு. அவ்வளவுதான், நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்கு இந்த டே இப்படிதான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.